தொடர்ச்சியாக கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியில் சொந்தமாக முக்கியமான 300 ஒருவரி வினாக்கள் தான் இந்த பகுதியில் வந்து தொடர்ச்சியாக பார்க்க வரோம். இன்றைக்கி வந்து பார்ட் 6 வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு யாருக்கேனும் இந்த ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்படுது இந்த கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அப்படின்னா மறக்காமல் அந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப் சாட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வாங்குகிற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் வர மத்திய கூட்டுறவு வங்கி ரெக்ரூட்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் TNPSC group 4 group 2க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மெத்தடில் தான் எடுத்திருக்கோம். வேணும்னா இந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் சேட் பண்ணுங்கள். அதே போல் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு இது கூகுள் டிரைவில் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு இதையும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம்.
201. அபாயகரமான மற்றும் புதிய துணிகரமான முதலீடு போன்றவற்றை அளித்து வரும் நிறுவனங்களுள் ஒன்று. ஆன்சர் இந்திய தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் கம்பெனி லிமிடெட். அபாயகரமான மற்றும் புதிய துணிகரமான முதலீடு போன்றவற்றை அளித்து வரும் நிறுவனங்களுள் ஒன்று. ஆன்சர் இந்திய தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் கம்பெனி லிமிடெட். 202. வாடிக்கையாளர் எந்தவிதமான நிதி சார்ந்த சிக்கலுமின்றி மொத்த லாபத்தையும் பெற உரிமை பேறால் உதவி செய்யும் பிரிவு எது? ஆன்சர் அளிப்பவர் ஏட்டுக்கடன் தரகு வணிகம். வாடிக்கையாளர் எந்தவிதமான நிதி சார்ந்த சிக்கலுமின்றி மொத்த லாபத்தையும் பெற உரிமை பேறால் உதவி செய்யும் பிரிவு எது? ஆன்சர் அளிப்பவர் ஏட்டுக்கடன் தரகு வணிகம். 203. வாடிக்கையாளரின் மேல் வங்கி மிதக்கும் பற்று பொறுப்பை ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் கடனளிக்கும் பிரிவு எது? ஆன்சர் முதிர்வு ஏட்டுக்கடன் தரகு வணிகம். வாடிக்கையாளரின் மேல் வங்கி மிதக்கும் பற்று பொறுப்பை ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் கடனளிக்கும் பிரிவு எது? ஆன்சர் முதிர்வு ஏட்டுக்கடன் தரகு வணிகம். 204. உரிமை பேறால் ஏட்டுக்கடன் மீது பணம் உடனடியாக செலுத்தப்படும் பிரிவு எது? ஆன்சர் கடன் உதவும் ஏட்டுக்கடன் தரகு வணிகம். உரிமை பேறால் ஏட்டுக்கடன் மீது பணம் உடனடியாக செலுத்தப்படும் பிரிவு எது? ஆன்சர் கடன் உதவும் ஏட்டுக்கடன் தரகு வணிகம். 205. மின்னணு வங்கியியலை நமது நாட்டில் பின்பற்றும் வங்கி. ஆன்சர் HDFC. மின்னணு வங்கியியலை நமது நாட்டில் பின்பற்றும் வங்கி HDFC வங்கி. 206. தங்க வைப்பு திட்டத்திற்கு முதன் முதலில் எந்த வங்கிக்கு அனுமதி அளிக்கப்பட்டது? ஆன்சர் இந்திய ஸ்டேட் வங்கி. தங்க வைப்பு திட்டத்திற்கு முதன் முதலில் எந்த வங்கிக்கு அனுமதி அளிக்கப்பட்டது? ஆன்சர் இந்திய ஸ்டேட் வங்கி.
207. வணிக மற்றும் கூட்டுறவு வங்கியின் வைப்புகள் மீது காப்பீட்டு வசதி அளிக்கும் திட்டம். ஆன்சர் வைப்பு காப்பீட்டு திட்டம். 207. வணிக மற்றும் கூட்டுறவு வங்கியின் வைப்புகள் மீது காப்பீட்டு வசதி அளிக்கும் திட்டம். ஆன்சர் வைப்பு காப்பீட்டு திட்டம். 208. இந்திய கடன் உத்தரவாத கழகம் எந்த திட்டத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வைப்பு காப்பீட்டு திட்டம். இந்திய கடன் உத்தரவாத கழகம் எந்த திட்டத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது? வைப்பு காப்பீட்டு திட்டம். 209. தற்பொழுது இணைய வங்கியியலை நடத்தும் நிறுவனம். ஆன்சர் இந்திய தொழில் கடன் மற்றும் முதலீட்டுக் கழகம். தற்பொழுது இணைய வங்கியியலை நடத்தும் நிறுவனம். ஆன்சர் இந்திய தொழில் கடன் மற்றும் முதலீட்டுக் கழகம். 210. தகவல் அளிக்கும் சேவையை மட்டும் செய்து வரும் வங்கியியல். ஆன்சர் தொலைபேசி வங்கியியல். தகவல் அளிக்கும் சேவையை மட்டும் செய்து வரும் வங்கியியல் தொலைபேசி வங்கியியல். 211. இந்தியாவில் முதன் முதலில் தானியங்கி பண இயந்திரத்தை அறிமுகப்படுத்திய வங்கி. ஆன்சர் HSBC வங்கி. இந்தியாவில் முதன் முதலில் தானியங்கி பண இயந்திரத்தை அறிமுகப்படுத்திய வங்கி HSBC வங்கி. 212. தானியங்கி பண இயந்திரங்கள் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1987. தானியங்கி பண இயந்திரங்கள் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1987ஆம் ஆண்டு. 213. அரசாங்க நிறுவனங்கள், தொழில் நிலையங்கள், வணிகர்கள் முதலியோர் பின்பற்றும் கணக்கு முறை. ஆன்சர் தவணை வைப்பு கணக்குகள். அரசாங்க நிறுவனங்கள், தொழில் நிலையங்கள், வணிகர்கள் முதலியோர் பின்பற்றும் கணக்கு முறை. ஆன்சர் தவணை வைப்பு கணக்குகள். 214. ஒரு வாடிக்கையாளர் ஒரே நாளில் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் பெறவும் பணம் போடவும் வழிவகை செய்யும் கணக்கு முறை. ஆன்சர் நடப்பு கணக்குகள். ஒரு வாடிக்கையாளர் ஒரே நாளில் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் பெறவும் பணம் போடவும் வழிவகை செய்யும் கணக்கு முறை. ஆன்சர் நடப்பு கணக்குகள். 215. தனிநபர் அடையாள எண் அதிக பயன்படும் வங்கிகள். ஆன்சர் தொலைபேசி வங்கியியல். தனிநபர் அடையாள எண் அதிக பயன்படும் வங்கியியல் தொலைபேசி வங்கியியல். 216. வாடிக்கையாளரின் மாதாந்திர வருடாந்திர செலுத்துதல்களுக்கு உதவி புரியும் நிதி மாற்றம் எது? ஆன்சர் மின்னணு தீர்வு முறை. 216. வாடிக்கையாளரின் மாதாந்திர அல்லது வருடாந்திர செலுத்துதல்களுக்கு உதவி புரியும் நிதி மாற்றம் எது? ஆன்சர் மின்னணு தீர்வு முறை.
217. ஸ்விஃப்ட் என்ற வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள நிதி மாற்றம் எது? ஆன்சர் மின்னணு நிதி மாற்றம். SWIFT, Society for the World Wide Interbank Financial Telecommunication என்ற வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள நிதி மாற்றம் எது? ஆன்சர் மின்னணு நிதி மாற்றம். 218. உலகின் எந்த பகுதியிலும் 24 மணி நேரத்திற்குள் பணத்தை மாற்றியமைக்கும் வசதியுடையது? ஆன்சர் மின்னணு நிதி மாற்றம். உலகின் எந்த பகுதியிலும் 24 மணி நேரத்திற்குள் பணத்தை மாற்றியமைக்கும் வசதி உடையது? ஆன்சர் மின்னணு நிதி மாற்றம். 219. அதிகபட்ச அந்நிய செலாவணியை ஈட்டித் தரும் வங்கியியல் முறை? ஆன்சர் மின்னணு வங்கியியல். அதிகபட்ச அந்நிய செலாவணியை ஈட்டித் தரும் வங்கியியல் முறை மின்னணு வங்கியியல். 220. நிதி மாற்றத்தில் மிகவும் ரகசியமான பாதுகாப்பான நடைமுறையாக கருதப்படுகிறது. ஆன்சர் மின்னணு நிதி மாற்றம். 220. நிதி மாற்றத்தில் மிகவும் ரகசியமான பாதுகாப்பான நடைமுறையாக கருதப்படுகிறது. ஆன்சர் மின்னணு நிதி மாற்றம். 221. வணிக வங்கிகளை கண்காணிக்க மைய வங்கிக்கு உதவியாக இருக்கும் முறை? ஆன்சர் மின்னணு வங்கியியல். வணிக வங்கிகளை கண்காணிக்க மைய வங்கிக்கு உதவியாக இருக்கும் முறை மின்னணு வங்கியியல். 222. அபாயகரமான பாதுகாப்பில்லாத நிதி மாற்றங்கள் இம்முறையில் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆன்சர் மின்னணு வங்கியியல். அபாயகரமான பாதுகாப்பில்லாத நிதி மாற்றங்கள் இம்முறையில் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆன்சர் மின்னணு வங்கியியல். 223. இத்தனை முறைதான் பணம் எடுக்க வேண்டும் என்ற உச்சவரம்பு உள்ள கணக்கு முறை? ஆன்சர் சேமிப்பு கணக்கு. இத்தனை முறைதான் பணம் எடுக்க வேண்டும் என்ற உச்சவரம்பு உள்ள கணக்கு முறை சேமிப்பு கணக்கு. 224. வரவு இருப்புக்கு வட்டி வழங்கும் கணக்கு முறை சேமிப்பு கணக்கு. வரவு இருப்புக்கு வட்டி வழங்கும் கணக்கு முறை? ஆன்சர் சேமிப்பு கணக்கு.
225. வணிகர்கள் யாருக்கு பணம் வழங்குவதானாலும் காசோலையாகவோ அல்லது பண விடையாகவோ மட்டுமே அளிப்பதற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள தொகை? ஆன்சர் ரூபாய் 2000. வணிகர்கள் யாருக்கு பணம் வழங்குவதானாலும் காசோலையாகவோ அல்லது பண விடையாகவோ மட்டுமே அளிப்பதற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள தொகை? ஆன்சர் ரூபாய் 2000. 226. நடுத்தர வர்க்கத்தினர், குறைந்த வருமானமுடையோர், மாத சம்பளம் பெறுவோர் பின்பற்றும் கணக்கு முறை? ஆன்சர் தவணை வைப்பு கணக்கு. நடுத்தர வர்க்கத்தினர், குறைந்த வருமானமுடையோர், மாத சம்பளம் பெறுவோர் பின்பற்றும் கணக்கு முறை தவணை வைப்பு கணக்கு. 227. சில்லறை கட்டணம் வசூலிக்கும் நடைமுறையில் உள்ள கணக்கு முறை? ஆன்சர் நடப்பு கணக்கு. சில்லறை கட்டணம் வசூலிக்கும் நடைமுறையில் உள்ள கணக்கு முறை? ஆன்சர் நடப்பு கணக்கு. 228. இந்த கணக்கை பின்பற்றுபவர்கள் மட்டுமே வங்கியிலிருந்து அதிக பற்று பெற முடியும். ஆன்சர் நடப்பு கணக்கு. இந்த கணக்கை பின்பற்றுபவர்கள் மட்டுமே வங்கியிலிருந்து அதிக பற்று பெற முடியும். ஆன்சர் நடப்பு கணக்கு. 229. வாடிக்கையாளர் மூன்றாவது நபர் பெற வேண்டிய காசோலைகளை அவரிடம் புறக்குறிப்பு பெற்று தமது கணக்கில் வசூலிக்க வழி செய்யும் கணக்கு முறை? ஆன்சர் நடப்பு கணக்கு. வாடிக்கையாளர் மூன்றாவது நபர் பெற வேண்டிய காசோலைகளை அவரிடம் புறக்குறிப்பு பெற்று தமது கணக்கில் வசூலிக்க வழி செய்யும் கணக்கு முறை நடப்பு கணக்கு. 230. தவணை வைப்பு தொகையின் மீது கடன் பெறும்போது வைப்பு தொகையில் எத்தனை சதவீதம் கடனாக பெற முடியும்? ஆன்சர் 75%. தவணை வைப்பு தொகையின் மீது கடன் பெறும்போது வைப்பு தொகையில் எத்தனை சதவீதம் கடனாக பெற முடியும்? ஆன்சர் 75%. 231. இந்திய மாற்று முறை ஆவண சட்டப்படி மாற்று முறையாக ஆவணம் இது? ஆன்சர் தவணை வைப்பு ரசீது. இந்திய மாற்று முறை ஆவண சட்டப்படி மாற்று முறை ஆவணம் இது? ஆன்சர் தவணை வைப்பு ரசீது. 232. அதிக வட்டி பெற இயலும் கணக்கு முறை? ஆன்சர் தவணை வைப்பு கணக்குகள். அதிக வட்டி பெற இயலும் கணக்கு முறை தவணை வைப்பு கணக்குகள். 233. கல்வி நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் ஆகியவைகள் செலுத்தும் தவணை வைப்பு தொகைக்கு 0.5% வட்டி வழங்க அதிகாரம் பெற்றுள்ள வங்கிகள்? ஆன்சர் வணிக வங்கிகள். கல்வி நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் ஆகியவைகள் செலுத்தும் தவணை வைப்பு தொகைக்கு 0.5% வட்டி வழங்க அதிகாரம் பெற்றுள்ள வங்கிகள் வணிக வங்கிகள். 234. தவணை வைப்பு கணக்குகளுக்கு வணிக வங்கிகளை விட அதிகமாக ஆன்சர் கூட்டுறவு வங்கிகள். 235. தவணை வைப்பு கணக்குகளில் செலுத்தப்படும் தொகையின் குறைந்தபட்ச கால அளவு? ஆன்சர் 15 நாட்கள். தவணை வைப்பு கணக்குகளில் செலுத்தப்படும் தொகையின் குறைந்தபட்ச கால அளவு? ஆன்சர் 15 நாட்கள். 236. வங்கியருக்கு தொழில் நடத்த தேவையான பணத்தின் பெரும் பகுதி கிடைக்கும் முறை? ஆன்சர் தவணை வைப்பு கணக்குகள். வங்கியருக்கு தொழில் நடத்த தேவையான பணத்தின் பெரும் பகுதி கிடைக்கும் முறை? ஆன்சர் தவணை வைப்பு கணக்குகள். 237. பணம் பெறும் 237. பணம் பெறும் தான் மூலமும் பணம் பெற வசதியுள்ள கணக்கு முறை சேமிப்பு கணக்கு. பணம் பெறும் தான் மூலமும் பணம் பெற வசதியுள்ள கணக்கு முறை? ஆன்சர் சேமிப்பு கணக்கு. 238. காசோலை மூலம் மட்டுமே பணம் பெற இயலும் கணக்கு முறை? ஆன்சர் நடப்பு கணக்கு. காசோலை மூலம் மட்டுமே பணம் பெற இயலும் கணக்கு முறை? ஆன்சர் நடப்பு கணக்கு. 239. தவணை வைப்பு வைத்திருக்கும் வாடிக்கையாளர் கடன் பெறும் பொழுது வங்கி அவரிடம் வசூலிக்கும் வட்டி விகிதம் எவ்வளவு? ஆன்சர் வங்கி அவருக்கு வழங்க வேண்டிய வட்டியை விட 2% அதிகம். தவணை வைப்பு வைத்திருக்கும் வாடிக்கையாளர் கடன் பெறும் பொழுது வங்கி அவரிடம் வசூலிக்கும் வட்டி விகிதம் எவ்வளவு? ஆன்சர் வங்கி அவருக்கு வழங்க வேண்டிய வட்டியை விட 2% அதிகம். 240. லாட்புரூக் வெர்சஸ் டாட் என்ற வழக்கு எந்த நிகழ்வினை சம்பந்தப்படுத்தி நடந்தது? ஆன்சர் களவாடப்பட்ட காசோலையை செலுத்தி ஒருவர் கணக்கு ஆரம்பித்ததற்கு. 240. லாட்புரூக் வெர்சஸ் டாட் என்ற வழக்கு எந்த நிகழ்வினை சம்பந்தப்படுத்தி நடந்தது? ஆன்சர் களவாடப்பட்ட காசோலையை செலுத்தி ஒருவர் கணக்கு ஆரம்பித்ததற்கு. 241. பணம் தேவைப்படும் ஒரு வங்கி மற்ற வங்கிகளிடமிருந்து பணம் பெறும் முறை இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆன்சர் அழைப்பு வைப்புகள். பணம் தேவைப்படும் ஒரு வங்கி மற்ற வங்கிகளிடமிருந்து பணம் பெறும் முறை இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆன்சர் அழைப்பு வைப்புகள். 242. இந்திய ரிசர்வ் வங்கி எந்த முறையிலான வைப்புகளுக்கு வட்டி விகிதத்தை நெறிமுறைப்படுத்தவில்லை? ஆன்சர் அழைப்பு வைப்புகள். இந்திய ரிசர்வ் வங்கி எந்த முறையிலான வைப்புகளுக்கு வட்டி விகிதத்தை நெறிமுறைப்படுத்தவில்லை? ஆன்சர் அழைப்பு வைப்புகள்.
243. வாடிக்கையாளர் தமது வைப்புத் தொகையை வேறொருவருக்கு ஈடாக தந்தால் வங்கி வசூலிக்கும் வட்டி விகிதம்? ஆன்சர் 12%. வாடிக்கையாளர் தமது வைப்புத் தொகையை வேறொருவருக்கு ஈடாக தந்தால் வங்கி வசூலிக்கும் வட்டி விகிதம்? ஆன்சர் 12%. 244. டொனேஷியோ மேட்ரிக்ஸ் கேஷா என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் வாடிக்கையாளர் இறக்கும் தருவாயில் டொனேஷியோ மேட்ரிக்ஸ் கேஷா என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் வாடிக்கையாளர் இறக்கும் தருவாயில் தவணை வைப்பு தொகையை மற்றவருக்கு நன்கொடையாக அளித்தல். 245. இந்திய முத்திரை சட்டப்படி எத்தனை ரூபாய்க்கு மேற்பட்டால் ரசீதுகளில் முத்திரை ஸ்டாம்பு ஒட்டப்பட வேண்டும்? ஆன்சர் ரூபாய் 20. இந்திய முத்திரை சட்டப்படி எத்தனை ரூபாய்க்கு மேற்பட்டால் ரசீதுகளில் முத்திரை ஸ்டாம்பு ஒட்டப்பட வேண்டும்? ஆன்சர் ரூபாய் 20. 246. பெற்றோர் இறந்த பின் நீதிமன்றம் இளையோருக்காகவும் அவர் சொத்துக்காகவும் ஒரு பாதுகாப்பாளரை நியமித்தால் அவர் கருதப்படும் வயது வரம்பு என்ன? ஆன்சர் 21 வயது நிறைவு அடைந்தவர். பெற்றோர் இறந்த பின் நீதிமன்றம் இளையோருக்காகவும் அவர் சொத்துகளுக்காகவும் ஒரு பாதுகாப்பாளரை நியமித்திருந்தால் அவர் கருதப்படும் வயது வரம்பு என்ன? ஆன்சர் 21 வயது நிறைவு அடைந்தவர். 247. இந்திய வயதுரிமை அடைந்தோர் சட்டத்தின் 33ஆம் பிரிவின் படி இளையோராக கருதப்படுபவர் யாவர்? ஆன்சர் 18 வயது நிறைவு அடையாதவர். இந்திய வயதுரிமை அடைந்தோர் சட்டத்தின் 33ஆம் பிரிவின் படி இளையோராக கருதப்படுபவர் யாவர்? ஆன்சர் 18 வயது நிறைவு அடையாதவர். 248. தவணை வைப்பு கணக்கு முறையில் பணம் செலுத்தியதற்கான ஆதாரம்? ஆன்சர் தவணை வைப்பு ரசீது. தவணை வைப்பு கணக்கு முறையில் பணம் செலுத்தியதற்கான ஆதாரம்? ஆன்சர் தவணை வைப்பு ரசீது. 249. காலக்கெடு முடியும் முன்பு தவணை வைப்பு கணக்கில் உள்ள தொகையை பெற முடியுமா? ஆன்சர் வட்டியில் ஒரு பகுதியை இழந்து பெற முடியும். காலக்கெடு முடியும் முன்பு தவணை வைப்பு கணக்கில் உள்ள தொகையை பெற முடியுமா? ஆன்சர் வட்டியில் ஒரு பகுதியை இழந்து பெற முடியும். 250. இளவர் பெயரிலோ அல்லது கூட்டாகவோ தொடங்கக்கூடிய வங்கி கணக்கு? ஆன்சர் தொடர் வைப்பு கணக்கு. இளவர் பெயரிலோ அல்லது கூட்டாகவோ தொடங்கக்கூடிய வங்கி கணக்கு? ஆன்சர் தொடர் வைப்பு கணக்கு.